இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் தெரியுமா? ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நம்ம இப்படி தான் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தோம்னு எல்லார் மனசுலயும் ஒரு ஏக்கம் இருக்கும்ல, அந்த ஏக்கத்தை தான் நான் இன்னைக்கு காட்ட போறேன். நாங்கள் ஏலகிரிக்கு ஒரு சின்ன ட்ரிப்புக்காக வந்தோம். ஆனால் இங்கே இப்படி ஒரு இடமா அப்படின்னு அசந்ததே பெரிய பெரிய ரெசார்ட்டெல்லாம் பார்த்துல, இந்த மாதிரி ஒரு வீட்டை பார்த்து தான். அழகான ஒரு மலை, பக்கத்துலேயே வயல், இதில் ஒரு சின்ன தென்னை மரம். இந்த தென்னை மரத்தில் ஒரு ஹைலைட் என்னென்னா, இந்த மாதிரி குருவி கூடு கட்டி ரொம்ப வருஷமாச்சு, அதை பார்த்தோம் ரொம்ப நாள் ஆச்சுன்ற மாதிரி இருக்குது. ரொம்பவே அழகாக நிறைய கட்டி வச்சிருக்கு. அதெல்லாம் தாண்டி இந்த வீடு, அந்த வைக்கோலில் வீடு கட்டி திண்ணை வச்சு, எல்லார் வீட்லேயுமே எது இருக்கோ இல்லையோ திண்ணை இருக்கும். இப்போல்லாம் யாரும் கட்டுறதில்ல. பட் வந்து இதை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்படியே மாடுக்கு போட வைக்கோலுன்னு நிறைய விஷயங்கள். இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு இருந்து அதை விட்டுட்டு இப்போ வாழ்கிற வாழ்க்கை தான் ஒரு வாழ்க்கை நினச்சிட்டு இருக்கோம்ல, இதுதான் உண்மையான நிரந்தரமான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கைன்னு எனக்கு இப்போ தான் புரிஞ்சுது. இதை பார்த்தோன்னே யார் யாருக்கு என்னென்ன ஃபீல் ஆகுது, என்னென்ன ஞாபகம் வந்ததுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.